மதுரை அப்படின்னு சொன்ன உடனே நம்மளுடைய ஞாபகத்துக்கு மின்னல் போல வர்றது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தான். அப்படிப்பட்ட கோவில் கிட்டத்தட்ட 48 வருஷம் பூட்டி வைத்திருந்தார்கள் அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, 13ஆம் நூற்றாண்டுல 700 வருஷம் முன்னாடி டெல்லி சுல்தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்த காலம். சுல்தான்கள் தமிழ்நாட்டுல தாக்குதல் நடத்துற இடம் பெரும்பாலும் கோவிலா தான் இருந்துச்சு. அவங்க கோவிலை இடிச்சு தரமட்டம் ஆக்குவாங்க. முடியாத பட்சத்துல கோயில்ல உள்ள விக்கிரகங்களை சேதப்படுத்துவாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் நோக்கி அவங்க படை வருதுன்னு தெரிஞ்ச உடனே ஊர் மக்கள் எல்லோரும் கோயில் உள்ள சுவாமி சுந்தரேசமூர்த்தி லிங்கத்தை மறைத்து வைப்பதற்காக சந்நிதி முன்னாடி ஒரு பெரிய சுவரை எழுப்பி அதுக்கு முன்னாடி சந்நிதி இருக்கிற மாதிரி ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணாங்க. நினைச்ச மாதிரி சுல்தான் படைங்க கோவில் உள்ள வந்து வச்சிருந்த லிங்கத்தை கருவறை லிங்கன்னு நினைச்சு அதை உடைச்சி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் கோவில்ல உள்ள நகை செல்வம் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு கோயிலை இழுத்து மூடிட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட 48 வருடம் திறக்கப்படாமல் இருந்தது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். அதுக்கப்புறம் விஜயநகர பேரரசர் குமார் கம்மண்ணா சுல்தான் படையினை எதிர்த்து போரிட்டு மதுரையை கைப்பற்றினார். இவர் மிகப்பெரிய சிவன் பக்தர் என்பதால முதல்ல மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை திறக்க நினைச்சார். ஊர் மக்கள் அனைவரும் திரண்டு அந்த கோவிலை திறக்க உள்ளே சென்று பார்த்தால் சிவலிங்கம் சேதப்படுத்தி இருந்தது. புதிய லிங்கத்தை பிரதிஷ்டை செய்யலாம் என்று அனைவரும் யோசிக்கும் வேளையில ஒரு வயதான சிவ ஆச்சாரியர் வந்து, புது லிங்கம் பிரதிஷ்டை செய்ய வேண்டாம், உண்மையான கர்ப்ப கிரகம் இந்த சுவருக்கு பின்பக்கம் உள்ளது என்று சொன்னதை கேட்டு அந்த சுவரை உடைத்து உள்ளே பார்த்தார்கள். 48 வருடம் கழித்து உள்ளே விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. சுவாமியின் கழுத்தில் பூமாலை மற்றும் பூக்கள் அனைத்துமே இப்பொழுதுதான் சாத்தியது போல அனைத்தும் வாடாமல் இருந்தது. சந்தனம் கூட ஈரம் காயாமல் இருந்தது என்பதுதான் ஆச்சரியம். கர்ப்ப கிரகத்தில் உள்ள இருந்து வரும் வாசம் கூட அப்படியே இருந்தது. 48 வருடம் முன்பு பூஜை செய்து எப்படி மூடினார்களோ அப்படியே கர்ப்ப கிரகமும் இருந்துதாம். இன்றும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சென்றால் அந்த உடைந்த சிவலிங்கத்தை பார்க்கலாம். இது நடந்த விவரமும் அங்குள்ள பலகை எழுதி வச்சிருக்காங்க. இது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் நடந்தேறிய அதிசயத்தில் ஒன்று. இந்த மாதிரி ஆன்மீக பதிவுக்கு நம்ம DILIP VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நன்றி.